வணக்கம், இது உங்கள் Thillai news YouTube channel. Cuddalore மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிதம்பரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்துடைய மாநில தலைவர் திரு ஜெயச்சந்திரராஜா அவர்கள் கலந்து கொண்டு தலைமை தாங்கினார்கள். மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது நியாய விலைக்கடைகளுக்கு சரியான எடையில் தரமான பொருட்களை வழங்க வேண்டும் என்றும் மற்றும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மின்னணு தராசானது கணனியில் இணைக்கப்பட்டு ரசீதுகள் வழங்க வேண்டும் என்றும், இதன் பிறகு நியாய விலைக்கடையினுடைய மின்னணு தராசானது POS இயந்திரத்தில் இணைக்கப்பட வேண்டும் என்றும், கைவிரல் ரேகை பதிவு, ஆதார் சரிபார்ப்பானது நியாய விலைக்கடை POS இயந்திரத்தில் 90%இலிருந்து 40%ஆக குறைக்கப்பட வேண்டும் என்றும் முக்கியமான கோரிக்கையாக வைத்தனர். மற்றும் பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறை அமைக்க வேண்டும் என்றும் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தினர் சிதம்பரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தின் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள், சிதம்பரம் வட்டத்தில் உள்ள ஏராளமான நியாய விலைக்கடை ஊழியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் எங்களோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
சரியான எடையிலே தரமான பொருட்களை வழங்கிவிட்டு நியாய விலைக் கடை விற்பனை முனையத்தில் இணைக்க வேண்டும். ஒவ்வொரு நியாய விலைக் கடைகளுக்கும் எடையாளர் நியமனம் செய்துவிட்டு நியாய விலைக் கடை விற்பனை முனையத்தில் எடை தராசை இணைக்க வேண்டும். தமிழக அரசே இணைக்க வேண்டும். பொதுமக்களுக்கு பொருட்கள் வழங்க ஏதுவாக, சரியான எடையில் பொருள் வழங்க ஏதுவாக ஆதார் சரிபார்ப்பு 90% இருந்து 40% குறைக்க வேண்டும். தமிழக அரசே குறைக்க வேண்டும். பலத்துறை கட்டுப்பாட்டில் செயல்படும் பொது விநியோக திட்டத்தை ஒரு துறையாக அறிவிக்க வேண்டும். அதுவும் தனித்துறையாக அறிவிக்க வேண்டும். தமிழக அரசே அறிவிக்க வேண்டும். என்னாச்சு, என்னாச்சு? தேர்தல் அறிக்கை சொன்னது என்னாச்சு? பொது விநியோக திட்டத்தை தனித்துறையாக அறிவிப்போம் என சொன்னது என்னாச்சு? தமிழக அரசே, தமிழக அரசே, பதில் சொல்லு, பதில் சொல்லு. சரியான எடையில் பொருள் வழங்க ஏதுவாக ஆதார் சரிபார்ப்பு.
ஆதார் சரிபார்ப்பு.
90 சதவீதத்தில் இருந்து 40% குறைக்க வேண்டும்.
90 சதவீதத்திலிருந்து 40% குறைக்க வேண்டும்.
தமிழக அரசே குறைக்க வேண்டும்.
தமிழக அரசே குறைக்க வேண்டும்.
வனத்துறை கட்டுப்பாட்டில் செயல்படும்.
வனத்துறை கட்டுப்பாட்டில் செயல்படும்.
பொது விநியோக திட்டத்தை ஒரு துறையாக அறிவிக்க வேண்டும்.
பொது விநியோக திட்டத்தை ஒரு துறையாக அறிவிக்க வேண்டும்.
அதுவும் தனித்துறையாக அறிவிக்க வேண்டும்.
தனித்துறையாக அறிவிக்க வேண்டும்.
தமிழக அரசே அறிவிக்க வேண்டும்.
தமிழக அரசே அறிவிக்க வேண்டும்.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
தேர்தல் அறிக்கை சொன்னது என்னாச்சு?
தேர்தல் அறிக்கை சொன்னது என்னாச்சு?
பொது விநியோக திட்டத்தை தனித்துறையாக அறிவிப்போம் என சொன்னது என்னாச்சு?
தனித்துறையாக அறிவிப்போம் என சொன்னது என்னாச்சு?
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.